தமிழக அரசின் ஆணைப்படி பெரியார் பல்கலைக்கழக பதிவாளர் பொறுப்பில் இருந்து தங்கவேலு பணியிடை நீக்கம் செய்யப்படாததை கண்டித்து ஊழியர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சேலம் பெரியார் பல்கலைக்கழக பதிவாளராக பொறுப்பு வகித்து வந்த தங்கவேல் மீதான எட்டு முறைகேடு புகார்களை அரசு சார்பில் அமைக்கப்பட்ட குழுவினர் உறுதி செய்தனர். அதன் அடிப்படையில் பதிவாளர் தங்கவேலுவை பணியிடை நீக்கம் செய்யுமாறு துணைவேந்தர் ஜெகநாதனுக்கு தமிழக உயர்கல்வித்துறை செயலாளர் கடந்த ஏழாம் தேதி ஆணையிட்டிருந்தார். ஆனால் தமிழக அரசின் ஆணை மீது எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் துணைவேந்தர் காலம் தாழ்த்தி வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. தங்கவேலுவை பணியிடை நீக்கம் செய்யாமல் அவருக்கு கணினி துறையில் பொறுப்பு வழங்கியதற்கும் கடும் எதிர்ப்பு எழுந்துள்ளது. இந்நிலையில் தங்கவேலுவை பணியிடை நீக்கம் செய்ய வலியுறுத்தி பல்கலைக்கழக வளாகத்தில் ஊழியர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். துணைவேந்தருக்கு எதிராகவும் அரசின் நடவடிக்கைக்கு ஆதரவாகவும் அவர்கள் முழக்கம் எழுப்பினர்.
தமிழக அரசுடன் மோதாதே, சண்டித்தனம் செய்யாதே, சந்தி சிரிச்சு போகாதே, சஸ்பெண்ட் செய், சஸ்பெண்ட் செய், தங்க வேலுவை சஸ்பெண்ட் செய்.
ஊழல் குற்றச்சாட்டுக்கு ஆளான நபரை அரசின் ஆணைப்படி பணியிடை நீக்கம் செய்யாமல் அவரை துணைவேந்தர் பாதுகாப்பது ஏன் என பல்கலைக்கழக ஊழியர் சங்கத்தினர் கேள்வி எழுப்பினர். இதனிடையே சென்னையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சர் ராஜ கண்ணப்பன், சேலம் பெரியார் பல்கலைக்கழக பதிவாளர் தங்கவேலுவை பணியிடை நீக்கம் செய்யாவிடில் துணைவேந்தர் மீது சட்டப்படியான நடவடிக்கை பாயும் என எச்சரிக்கை விடுத்தார்.